ஆபிரகாம் வேலைக்காரங்களாம் நிறுத்திட்டு ஈசாக்கும் அடுத்தது ஆபிரகாம் மட்டும் புறப்படுறாங்க. புறப்படும் பொழுது ஈசாக்குக்கு ஒரு டவுட் வருது. என்ன டவுட்னா, எல்லாமே ரெடி டாடி, விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, எல்லாம் ஓகே, ஆனா பலியிடுறதுக்கு ஆட்டுக்குட்டி இல்லையே அப்படின்னு உடனே ஆபிரகாம் சொல்றாரு, அதை கர்த்தர் பார்த்துக்குவாருன்னு.
ஆமென்.
என்ன சொல்றாருங்க?
கர்த்தர் பார்த்துக்கொள்வார்.
கர்த்தர் பார்த்துக்குவாருப்பா அப்படின்னு உடனே இவனுக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடுச்சு. ஆமே. நம்பிக்கை வந்தோடனே இப்போ புறப்பட்டு போறாங்க பாருங்க. புறப்பட்டு போய் மோரியா மலைக்கு போறாங்க. ஆண்டவர் குறிச்சு அந்த மலைக்கு போறாங்க. போய் ஆபிரகாம் என்ன பண்ற, கடைசி வரைக்கும் ஈசாக்கு என்ன பண்றாருன்னா பார்த்துட்டே இருக்கிறாரு. ஆட்டுக்குட்டி வந்துடும், ஆட்டுக்குட்டி வந்துரும்னு உடனே இப்போ ஆபிரகாம் என்ன பண்றா, மெதுவா ஈசாக்கு கிட்ட கூப்பிட்டு அந்த பலிப்படத்தெல்லாம் ரெடி பண்றார். பலிப்படத்தெல்லாம் ரெடி பண்ணி கட்டையே அடுக்கிறாரு. ஈசாக்கு மலைக்கு போற வரைக்கும் நம்பிக்கை இருந்துட்டே இருந்துச்சு. ஓகே ஆட்டுக்குட்டி கிடைச்சிரும், போற வழியில ஆட்டுக்குட்டி வந்துரும்னு நினைச்சிட்டே இருக்கிறார். கர்த்தர் பாத்துக்குவாரு, கர்த்தர் பாத்துக்குவாரு நினைச்சிட்டே இருக்கிறார். இப்ப மலைக்கு போயாச்சு, அப்போ நம்பினே இருக்கிறாரு, ஓகே ஆட்டுக்குட்டி வந்துருன்னு. இப்ப பலிபீடத்தை ரெடி பண்ணியாச்சு, ஆட்டுக்குட்டி இல்ல. ஆனா ஈசாக்குக்குள்ள மட்டும் நம்பிக்கை இருந்துட்டே இருக்கு. கர்த்தர் பாத்துக்குவாரு, கர்த்தர் பாத்துக்குவாரு நம்பிட்டே இருக்கிறார். கவனி அருமையானவர்களே, நம்பிட்டே இருக்கிறார். எது வரைக்கும் நம்பினார் தெரியுமா ஈசாக்கு? கழுத்துக்கு கத்தி வர்ற வரைக்கும் நம்பினார்.